அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அனைவரும் நலமா? அரபி மாதங்கள்ல ரமதானுக்கும் துல்காதாக்கும் நடுவில் இருக்கக்கூடிய shawwal மாதத்துல நம்ம இருக்கோம். shawwal மாதம் நிறைவடைகிறதுக்கு கரெக்டா பத்து நாட்கள் மட்டும்தான் இருக்கு. ரமதான் மாதத்தை தொடர்ந்து வரக்கூடிய இந்த shawwal மாதத்துல ஆறு நோன்பு நோற்பது விரும்பத்தக்க ஒரு சுன்னத்து. இந்த ஆறு நோன்பு பிடிக்கிறது கட்டாய கடமை இல்லாட்டினாலும் இதற்கான சிறப்பும் கூலியும் இருக்குது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினார்கள், ரமதான் மாதம் நோன்பு நோற்று அதை தொடர்ந்து shawwal மாதத்தில் ஆறு நோன்பு நோற்றவர் காலமெல்லாம் நோன்பு நோற்றவரை போன்றவராவார். இந்த ஹதீஸை அறிவித்தவர் அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சஹீஹ் முஸ்லிம்ல ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதியப்பட்டிருக்கிறது. அல் குர்ஆன்ல அத்தியாயம் இரண்டு நூத்தி எண்பத்தி ஐந்தாவது வசனத்துல இறைவன் சொல்றான், உங்களில் ஒருவர் நோயாளியாகவோ பயணியாகவோ இருந்தால் அக்குறிப்பிட்ட நாட்களில் நோன்பை பின்வரும் நாட்களில் நோற்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒருவர் ரமதானுடைய ஃபர்லான நோன்பை மார்க்கம் அனுமதித்த காரணத்தால் அவர் அந்த நோன்பை தவற விட்டு விட்டார் என்றால் அதை கலாவாக நிறைவேற்ற வேண்டும் என்பதை அல்லாஹ் நமக்கு கடமையாக ஆக்கியுள்ளான் என்பதை மேற்கூறிய வசனம் தெளிவுபடுத்துகிறது. shawwal மாதத்தில் முதலில் ரமதான் மாதத்தில் விடுபட்ட கலா நோன்பை கலா செய்ய வேண்டுமா அல்லது shawwal மாதத்தின் ஆறு நோன்பை முதலில் பிடிக்க வேண்டுமா அப்படிங்கறத பத்தி நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும். இந்த shawwal மாதத்துல நம்ம முதல்ல என்ன பண்ணணும்னா shawwal மாதத்துடைய ஆறு நோன்பை தான் பிடிக்கணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த வருடம் ஷாபான் மாதம் வர்ற வரைக்கும் ரமதானுடைய கலா நோன்பு பிடிக்கிறதுக்கான அவகாசம் நம்ம கிட்ட இருக்குது. ஆனா ஷவ்வாலுடைய சிறப்பை இம்மாதத்துல தானே நம்மளால பெற முடியும். அதனால இயன்றவரை இந்த shawwal மாதம் முடியறதுக்குள்ள சடனா நீங்க ஆறு நோன்பை பிடிச்சு அதோடைய நன்மையை பெற்றுக்கோங்க. இதற்கு எக்ஸாம்பிளா நம்ம ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய செயலை நம்ம மேற்கோளாக காட்டலாம். சஹீஹ் புகாரில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது ஹதீஸ்ல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, ரமதான் நோன்பு என் மீது கலாவாக இருக்கும், அதை ஷாபான் மாதம் வரும் வரை என்னால் நோற்க இயலாது அப்படின்னு சொல்லிட்டு. சிறந்த islam மார்க்கம் நமக்கு நிறைய சலுகைகளை தந்திருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். ரமதான்ல கடமையாக்கப்பட்ட ஃபர்லான நோன்பு முப்பதையும் தான் நம்ம பிடிச்சிட்டோமே, இது சுன்னத்தான நோன்பு தானே, இதுதான் நம்ம மேல கடமை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமா இருக்காதீங்க. இப்ப நம்ம பிடிக்கிற shawwal நோன்புடைய பலனை பொறுத்த வரைக்கும் ரமதானுடைய ஃபர்லான நோன்புல ஏற்பட்டுள்ள குறைகளுக்கும் தவறுகளுக்கும் இது பரிகாரமாக இருக்கும். நம்ம ஃபர்லான ரமதான் நோன்பு பிடிச்சிருக்கும் போது நம்மளையே அறியாம யாரையாவது பத்தி புறம் பேசியிருப்போம், அல்லது நம்மளுடைய நோன்புல ஏதாவது குறை ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரி குறைகளை நிவர்த்தி செய்யறதுக்கான சாய்ஸ் தான் இந்த சுன்னத்தான நோன்பு. ஃபர்லான நம்மளுடைய கடமைகள்ல நம்ம செஞ்ச தவறுகளை இந்த மாதிரியான உபரியான வணக்கங்கள் மூலம் தான் அல்லாஹ் தாலா சரி செய்யுமா. இதற்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு hadith சொல்றேன் பாருங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக மறுமையில் அல்லாஹ் தனது அடியானிடம் அவர்களின் அமலில் முதலாவதாக தொழுகையை குறித்து தான் விசாரணை செய்வான். அது சரியாக இருந்தால் அவன் ஈடேற்றத்தையும் வெற்றியையும் அடைவான். அது கெட்டுவிட்டால் அவன் நஷ்டமடைந்து விடுவான். அவனது ஃபர்லுகளில் ஏதாவது குறை ஏற்பட்டால் மேன்மையும் மகத்துவமும் மிக்க அல்லாஹ் என்னுடைய அடியானுக்கு ஏதாவது உபரியான வணக்கங்கள் உள்ளதா என்று பாருங்கள், அதன் மூலம் ஃபர்லான வணக்கத்தில் ஏற்பட்ட குறையை நிவர்த்தி செய்யுங்கள் என்று கூறுவான். பின்னர் ஏனைய அமல்களும் அது போன்றுதான் இருக்கும்.
இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் திருமதி நானூத்தி பதிமூணாவது ஹதீஸ். அல்லாஹ் தாலா அவனது அடியார்கள் மீது பொழிந்துள்ள கருணையின் காரணமாகவே ஒவ்வொரு ஃபர்லான அமலுடனும் அதே போன்ற உபரியான இபாதத்தையும் மார்க்கமாக ஆக்கியுள்ளான். ஃபர்லான தொழுகையோடு சேர்த்து முன்பின் சுன்னத்துக்கள் நஃபிலான தொழுகைகள் இருப்பதைப் போல ஃபர்லான ரமதான் நோன்பிற்கும் முன்னும் பின்னும் சில சுன்னத்தான நஃபிலான நோன்புகள் உள்ளன. இந்த உபரியான இபாதத்துக்களை பொறுத்தவரை அது ஃபர்லான இபாதத்தில் நம்மிடம் ஏற்பட்ட கோளாறுகளையும் குறைகளையும் சரி செய்யக்கூடியதாக உள்ளது. அதன் அடிப்படையில் தான் shawwal மாதத்தின் நோன்பை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வமூட்டியுள்ளார்கள். அதன் சிறப்பையும் எடுத்து கூறியுள்ளார்கள். எனவே நாமும் இந்த பொன்னான வாய்ப்பை நழுவ விடாமல் இன்றிலிருந்து சரியாக பத்து நாட்கள் தொடர்ந்து வரக்கூடிய இந்த shawwal மாதத்துடைய ஆறு நோன்பை பிடித்து அதன் நன்மைகளை பெற்றுக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். நம்ம மட்டும் இல்லாம சிறு வயதிலிருந்தே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களையும் ஆறு நோன்பு பிடிக்கிறதுக்கு நம்ம ஆர்வம் ஊட்டணும். வீடியோ பேக்ரவுண்ட்ல பார்த்துட்டு இருக்க இந்த சிறுமி முப்பது நோம்போடு சேர்த்து ஆறு நோன்பும் பிடிச்சவங்க. எனவே இந்த சிறுமியுடைய பெற்றோருடைய விருப்பத்திற்கு இணங்க இந்த வீடியோவை நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். தன் பிள்ளைகள் செய்யக்கூடிய சாதனைகள் எல்லாமே வந்து பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். இந்த சிறுமியை நீங்க பாராட்டணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோக்கு மறக்காம லைக் போட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் உங்க வீட்டு பிள்ளைகள் இந்த உலகத்திலையும் மறு உலகத்திலையும் வெற்றி தரக்கூடிய சாலிஹான பிள்ளைகளாகவும் பயன் தரக்கூடிய கல்வியை கற்ற பிள்ளைகளாகவும் பெற்றோர்களுக்காக துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளாகவும் நல்லமல்கள் செய்யக்கூடிய சாலிஹான பிள்ளைகளாகவும் கண்குளிர்ச்சி தரக்கூடிய பிள்ளைகளாகவும் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு துஆ செய்யுங்க. அடுத்ததாக என்ன வீடியோ போடலாம்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு புதிய வீடியோவோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Until then, bye from Sajaco.